ஒரு ஊரிலே நல்லவன், வலிமையானவன், அறிவாளி ஒரு ராஜா இருந்தான். அவனிடம் எல்லாமே இருந்தது. பணம், சேனை, அரண்மனை. ஆனால் அவனுக்கு ஒரு உண்மையான நண்பன் கிடைக்கவில்லை. ஒரு நாள் ராஜா காட்டுக்குள் வேட்டைக்குச் சென்றான். அப்போது ஒரு சிறிய குளத்தில் ஒரு ஆமை நீந்திக் கொண்டிருந்தது. ராஜா சொல்கிறார், அரே, ஆமை பேசுதா? ஆமை சொல்கிறது, ஆமாம் ராஜா, நானும் பேசுகிறேன். ராஜா சிரித்தான். அவனுக்கு ஆமை பிடித்துப் போனது. அவன் ஆமையை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். முதலில் ஆமை மெதுவாக நடந்தது. மெதுவாக பேசியது. அரண்மனையில் ஆமையை பார்த்து சிரித்தனர். மந்திரி சொல்கிறார், இந்த ஆமையா உங்க நண்பன்? பயன் இல்லாதவன் என்று சொல்கிறார். ஒருநாள் திருடர்கள் அரண்மனையை தாக்க வந்தார்கள். அரண்மனையில் உள்ள அனைவரும் பயந்து ஓடினார்கள். அப்போது ஆமை ஒரு புத்திசாலியான யோசனையைச் சொன்னது. நம்மை நேருக்கு நேர் தாக்க முடியாது. நம்மால் சதிவாள்களை கண்ணியாய் மாட்டிக்கொள்ள முடியும். அதற்குப் பிறகு ஆமை சொன்னது போலவே நடந்தது. திருடர்கள் ராஜாவிடம் பிடிபட்டார்கள். ராஜா மிகவும் சந்தோஷமானான். ராஜா ஆமையை பார்த்து சொன்னார், நீ என் சிறந்த நண்பன். நீ இல்லையென்றால் நான் இழந்திருப்பேன். அதற்கு ஆமை, நடக்கிறது மெதுவா இருந்தாலும் புத்தி வேகமா இருக்கணும் ராஜா என்று கூறியது.